ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பன்னீர் செமி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். ஸோ பன்னீர் இப்போ செமி கிரேவி செய்கிறதுக்கு நான் என்ன எடுத்துக்கிறேன்னா, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு மட்டும் தான் எடுத்துருக்கேன். அடுத்து ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. அடுத்து ஒரு இரநூறு கிராம் பன்னீரை இப்படி ரெக்டாங்கிள் ஷேப்பில் நான் க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? ஸோ இப்போது சட்டி வந்து காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் எடுத்துக்கலாம்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதும் இந்த ஒரு பட்டை, கிராம்பு, சோம்பை போட்டுக்கலாம். இப்போ சோம்பு வந்து பொரியட்டும். நம்ம பெரிய வெங்காயம் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு தடவை வணக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வணக்கியாச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிளகு சீரகம், மஞ்சப்பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன், காஷ்மீரி சில்லி பவுடர். அடுத்து கரம் மசாலா. இதில் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல, இதை மட்டும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு, இப்போ அந்த கிரேவிக்கு செமி கிரேவி தானே, ஸோ அளவாக தண்ணி விட்டுக்கலாம். ஸோ அளவாக தண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் அந்த மசால் வாடை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். அந்த கிரேவிக்கு தேவையான உப்பு இப்போவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பீஸ் தேங்காயும் கொஞ்சம் சோம்பு போட்டு மசாலாவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். லேசாக கொஞ்சம் கொர கொரன்னு எடுத்திருக்கேன். ரொம்ப கொர கொரன்னு இல்லை, ரொம்ப பேஸ்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கொதிச்சிருச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா கொதிச்சிருக்கும். ஸோ இப்போ இந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவும் சோம்பு அரைச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அந்த இதுலேயே மிக்சி ஜார்லேயே தண்ணியை விட்டு அலசி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ பன்னீர் போட்டுட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வேகட்டும். அந்த கிரேவியோட எசன்ஸ்லாம் பன்னீரில் மிக்ஸ் ஆகட்டும். ஸோ அதனால் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் மூடி போட்டு சிம்லவே வச்சிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கிரேவியில் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கா. ஸோ இப்போ கிரேவி ரெடி. ஸோ இது மேலே நம்ம கொத்தமல்லியை தூவி லைட்டாக மிக்ஸ் பண்ணி இறக்கிக்கலாம். இப்போ நமக்கு பன்னீர் செமி கிரேவி ரெடி. இது என்னோடய ஸ்டைல் பன்னீர் செமி கிரேவி. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.